அங்க போனது ஒரு குத்தமா அவ்வளோ பேச்சு பேசுறாரு அம்மா கடைக்கு போனமா சீக்கிரமா வர வேண்டியதுன்னா பஸ் எடுத்துட்டாங்க நாங்களே சண்டை போட்டு நிப்பாட்டி வச்சிருக்கோம் எவ்வளோ நிப்பறதே ஏன் அந்த பஸ்ல வேற பஸ்ல போறோம் அந்த ஒரு பஸ் தானே இருக்குது ஏமா நம்ம வந்தே கடைசி பஸ் அதுக்கு மேல பஸ் கிடையாது அப்படிதான் சொல்லுவாங்க பின்னாடி பின்னாடி பஸ் வரும் எப்படா சாக்கு கிடைக்கும் ஆளுங்களை திட்டலானே காத்து நிற்கிறது வெளியில வந்திருக்கோம் நாலு பேர் கூட வேற வந்திருக்கோம் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் என்ன நினைப்பாங்க சொல்லிட்டு போண்டாடி திட்டுறமே அதெல்லாம் கிடையாது வாய்க்கு வந்தபடி இஷ்டத்துக்கு பேச வேண்டியது அப்படினா பேசிட்டோம் சீக்கிரம் வர வேண்டியதுன்னு கேட்ட அது ஒரு பெரிய குத்தமா இங்க பாடா இனிமே உங்க அப்பா கிட்ட நான் பேச மாட்டேன் தெரிஞ்சுக்கோ அம்மா அப்பா ரொம்ப சந்தோஷம் நினைச்சு பாருமா நீங்க பேசுங்க நான் சீக்கிரம் நீங்க என்கிட்ட எப்படி பேசாம இருக்க நான் பார்க்கறேன் ஒரு நாளைக்கு 10 வாட்டி ஏதாவது என்கிட்ட சண்டை போடுறனா உங்களுக்கு தூக்கம் வராது இப்படி பேசாம இருப்ப உங்க கிட்ட நான் பேசாத சண்டை போடுவேன் நான் பேசவே மாட்டேன்னு சொல்றேன் பார்க்கலாம் பார்க்கலாம் அம்மா பசி எடுக்குதுமா ஏனா வாங்கி கொடுங்கமா

ரூம்ல போய் தாள் சட்னி சாப்பிடலாம் இப்ப எனக்கு தாள் சட்னி இல்ல வேணா எனக்கு பூரி தான் வேணும் நைட்ல பூரி எல்லாம் சாப்பிட கூடாது போ போ இப்ப சாப்பிடலாம் நான் பூரி விக்குது தோசை விக்குது இட்லி விக்குது எல்லாம் சுட சுட இருக்கு இங்கே வா சாப்பிடலாம் அப்பா எனக்கு கூட பூரி வேணும் அந்த பக்கம் ஒரு வழி இருந்தது அந்த பக்கம் போவாம எதுக்கு இந்த பக்கம் வந்தான்னு தெரியல ஆ இதுங்க பாரு சும்மா இருக்குதுங்களா பூரி வேணும் இட்லி வேணும் தோசை வேணும் நடம் பிடிக்குதுங்க அங்கே ரூமில் வேற தாழ்ச்சி இட்லி இருக்குது அது யார் சாப்பிடுறது அது வேஸ்ட் ஆகிடுமே ஏன் பசங்களுக்கு மட்டும் கேட்கறது வாங்கி கொடுத்துட்டு அந்த காய்ச்சி வச்சு போய் சாப்பிட வேண்டியது ரூமில் எல்லாருக்குமே அவர் கேட்டாங்க பூரி தோசை இட்லின்னு உங்களுக்கு மட்டும் வாங்கி கொடுக்க வேண்டியது மனசே வராது அந்த மனசுக்கு எப்போ மனசு வந்து எது வாங்கி கொடுத்துருக்கேன் இந்த வரைக்கும் சொல்லு ஊருக்குனா ஓடி ஓடி போய் செய்வான் ஆனால் பிள்ளை குட்டிங்களுக்கு செய்யணும்னா மனசே வராது இதுக்கு மூலம் வாங்க முடியும் வாடா நம்ம ரூமில் போய் காய்ச்சி வச்சு சாப்பிட்லாம் நம்ம தலையில் எது இருந்தால் தான் மற்றதுக்குலாம் ஆசைப்படாத நம்மளுக்குலாம் அதுக்குலாம் கொடுக்கணும் கிடையாது இவன்னா இந்த பேச்சு பேசுகிறா ஏன்டா இது வரைக்கும் உங்களுக்கு நான் எதுவுமே வாங்கி கொடுத்தது இல்லையா நல்லா வாங்கி கொடுத்தீங்க என்னைக்குன்னு ஆசைப்பட்டு ஆஹ் உடம்பு கிட முடியாத என்னைக்கு எதுனா உனக்கு ஹோட்டல்ல இருந்து வாங்கி வந்து குடியா ஒரு பிரியாணி வாங்கி வந்து குடு இல்ல ஃப்ரைட் ரைஸ் வாங்கி வந்து குடு இல்ல ஒரு பரோட்டா வாங்கி வந்து குடு அப்படின்னு கேட்டாலே ஆனா மாவு பாக்கெட் வாங்கி வரண்டி வீட்டுல வந்து தோசை ஊத்திக்கலாம் இட்லி ஊத்திக்கலாம் சட்னி அரைச்சிக்கலாம் மாவு பாக்கெட் வாங்கி வந்து நிக்கிற ஆள் தானே நீ பேசாத உனக்கு பத்து பைசா செலவு ஆகக்கூடாது அப்படியே வச்சுக்கோ பாக்கெட்லேயே வச்சுக்கோ எல்லா காசையும் எடுத்து செலவு பண்ணிடாத பொன்னாடி பிள்ளைங்க எத்தனை தான் உன் கண்ணு வந்து ரத்தமா வருமே இப்பயே காசு எல்லாம் காலி பண்ணிட்டா வீட்டுக்கு போற வரைக்கும் காசு வேணும் அதுக்கு தான் சொன்னேன் பசுல இருந்து பத்து ரூபா கூட எடுத்துறத பத்திரமா வச்சுக்கோ அம்மா போய் வாங்கி கொடுங்கம்மா இவன் ஒருத்தன் பாய முடியும் வாடா நம்மளுக்கு அந்த காஞ்ச இட்லியா இந்த கார சட்னி வா எவ்வளோ வாங்கி கொடுத்தாலும் வாங்கி தரல வாங்கி தரல இருந்தாமா சொல்றேன் ஆமா இவர் வாங்கி கொடுத்தது நாங்கள் சாப்பிட்டு இல்லை இல்லைன்னு சொல்றோம் நாங்களாம் சின்ன வயசுல இருக்கும்போது எங்க அப்பா எவ்வளோ கொள்ள பழம் எவ்வளோ கொள்ள ஸ்நாக்ஸ் மிக்சர் முறுக்கு அப்படி வாங்கி தருவா தெரியுமா நாங்கள் ஒன்று கேட்டால் ஒரு நாலு வாங்கி தருவாரு ஆனால் எங்கள் அப்பா மேலே வர மாட்டார் உங்க அப்பா நீங்களாம் ரொம்ப பாவம் ஆமா உங்க அப்பா வாங்கி கொடுத்து சாப்பிட்டு சாப்பிட்டு தான் நல்லா குண்டா இருக்குற நான் சொன்னா குண்டா இருக்கல ஆமா டேய் நீ தாண்டி குண்டுச்சி குள்ளுச்சி எல்லாமே நீ தாண்டி டேய் தள்ளுடா இந்த மனுஷன் எனக்கு என்ன பண்றா பாறா மா விடுங்க மா விடுங்க மா வந்தாச்ச சண்டை போடாதீங்க மா அனி போடா யோ யார பாத்த குள்ளுச்சி குண்டுச்சின்னு சொல்ற வாயில வெத்தல பாக்கு போடுங்க உங்களுக்கு நீ குண்டா இருந்தா உன குண்டுச்சினா சொல்லுவாங்க யோ நீ கூட தான் இந்த ஓனா நல்லா இருக்கும் பாரு அந்த வெளியில அந்த ஓனா மாதிரி இருக்க அந்த பஞ்சர் அந்த டயர் மாதிரி இருக்கல இது பஞ்சர் டயர் மாதிரியா அம்மையா அந்த மாதிரி தான் இருக்குது மூஞ்சே யோ நான் குண்டா இருக்கனா வஞ்சை இல்லாத நல்ல மனசு எனக்கு புரியதா கள்ளங்க அப்படி எல்லாம் இருக்கறேன் மன புடிச்சது இது எப்படி இருக்கற பாரு மன புடிச்ச ஒளியே இருக்கற பாரு இனிமே குள்ளச்சி குண்டச்சி சொன்னா நிச்சயம் மூஞ்சி முகல பேத்துறேன் மா விடுங்க மா விடுங்க மா இந்த சும்மா விளையாட்டு சொன்னண்டியே கோவம் வந்துச்சு உனக்கு யோ விளையாட்டுக்கு பேசிறதுக்கு வந்து உடம்பெல்லாம் வந்து இது பண்ணி பேச கூடாது புரியதா நான் குண்டா இருக்கனா அது என் உடம்பு ராசி அத பத்தி நீ என்ன பேசதேவல

இங்க இத பாசாட போறேன் சுட சுட சுட்டு கொடுங்க ஆ எல்லாமே சூடா தான் இருக்குதே என்ன கேட்டிங்க மூணு செட் பூரி மூணு தோசை மூணு இட்லியா சரி வடை கூட இருக்குமா வெண்ண வாங்கிங்க அந்த சாக்கு ஏதோ வேணமா அது விரதம் ஏதோ சாப்பிட மாட்டாரு போங்க ஓகே ஓகே நான் எப்ப விரதம் சொன்னா சரி நம்ம ரூம்ல போயிடு இந்த தால் சைட்ல சாப்பிடுறா தால் சைட்ல காரச்சட்டை தான் நீங்க தலையில ஏத்தி இருக்கு 5 நிமிஷத்துல வாயை கொடுத்துட்டு நான் இந்த மாதிரி மாட்டிக்கிறேன் டு ரெஸ்பெக்ட் டேக் ரெஸ்பெக்ட் அப்படினா

ஏய் உங்க கையில இருக்கு தங்கச்சி கிட்ட கொடு சாப்பிட்டோ அம்மா உங்களுக்கு எத்தலるவாங்கம்மா அவங்க எடுத்து வரது நீ வாங்கி காவட்ட கொடு கை கேட்டனா வாய் கேட்டாம பண்றாங்களே ம் அதுக்குள்ள மூஞ்சி தங்க போட்ட கதை அதுக்கு முன்னாடி உங்களை கொடுத்துட்டேன்லமா என்ன உங்க அப்பா கிட்ட பேச மாட்டேன் பேச மாட்டேன் பேச மாட்டேன்னா எல்லார்ட்டயே பேசிட்டீங்களே என்னன்ன பேச மாட்டீங்க தெரியல ம் slow சாப்பிடு சஞ்சி நீ உங்க அப்பா மாதிரி இருக்காதடா புரியடா எல்லர்க்கார மாதிரி அது குடி பேசி சரிமா சரிமா இப்ப நான் பூரி சாப்பிட்டேமா

அப்போதான் அவங்களுக்கு என்னென்ன வேணும்னு கேட்டு அவங்களுக்கு தர முடியும் ம் பரவாயில்லப்பா இவ்வளோ லாங்குவேஜ் கற்று வச்சிருக்கிறேன் ஆனால் உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு டேபிள் போட மூட்டு வச்சிருக்கிறேன் நீங்கள் சொல்கிறது சரிதான் இங்கே வந்து அவசர அவசரமாக எல்லோரும் வருவாங்க நம்ம நம்ம வாங்குவாங்க அப்படின்னு இன்னப்படியே சாப்பிட்டு போயிடுவாங்க அதனால நாங்களும் சேர் போடாமல் இருக்கோம் ஓ எங்களை மாதிரி வர ஆளுங்களுக்கு தான் சேர் தேவைப்படும் போல இருக்குது உங்களால் நிற்க முடியலன்னா உள்ளே நாங்கள் உட்கார சேர் இருக்குது வேணா ரெண்டு எடுத்து நாட்டுங்களா வேணாப்பா வேணாப்பா நாங்கள் மழை மணி சாப்பிட்டு போயிடுறோம் அக்கா வேறு ஏதாவது வேணுங்களா ஒரு காஃபி மட்டும் போடுவேன் லைட்டாக சாங்க வைக்கா

சரி நம்ம கும்பல் சாப்பிடலாம் அதை தாழ்த்தி இல்லை அவ்வளோ சாப்பிட்டோம் ம் சுட சுட காப்பி தாங்கக்கா ம் கொடுங்க வேறு ஏதாவது வேணுமாக்கா போதும் போதும் அவ்வளோதான் பில்லு கொண்டு வாங்கம்மா பூரி சூப்பராக இருக்குதுமா அப்படி மரம் சாப்பிடு எல்லாரும் ரூமுக்கு போய் சேர்ந்துட்டு இருப்பாங்க எல்லாரும் ஆ என்ன நம்ம இங்கே தான் இருக்கிறோம் நம்ம காணாமல் சுட்டு தேட போகிறாங்க ஃபோனாக பண்ண போகிறாங்க பறிப்போம் ஃபோன் பண்ணாங்கண்ணா நம்ம இந்த மாதிரி ஹோட்டலில் நின்று சாப்பிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுங்கம்மா ஆமாம் அங்கே இருக்கிற உங்களுக்கு பேசவே தெரியாது நம்ம மட்டும் இங்க வந்து காய்ச்சி வச்சு சாப்பிட்டுருக்கோம் அவங்க மட்டும் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றாங்கன்னு பேசுறது கொசை அவங்க அவளுங்கிட்ட சொல்ல சொல்கிறேன் நீ கொஞ்சம் சாப்பிடு என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியும் இந்த கீதா ஒரு ஆணையுமே போதும் இந்த ரெண்டு அப்பனுக்கு மேல நம்ம மட்டும் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றேன் தெரிஞ்சு வச்சுக்கேன் அவ்வளோதான் கருவி கொட்டுங்க சரிம்மா சரிம்மா சொல்லாதம்மா சஞ்சுக்கிட்டே சொல்லு வை அங்கே போய் ஹோட்டலில் சாப்பிட்டோம் பூரி சாப்பிட்டோம் இட்லி தோ சாப்பிட்டோம் தோசை சொல்ல சொல்லப்போகுது அப்படி உங்கள் அப்பா கிட்டே சொல்லு சொல்லக்கூடாது யார்கிட்ட நான் யார்கிட்ட சொல்ல போகிறேன் இல்லை ஒன்றுமே தெரியாது பாப்பா மாதிரி பேசுவார் வாயை திறந்த விஷம் விஷம் தேலுக்கு வந்து அந்த கொடுக்கல தான் விஷம் சொல்லுவாங்க அவங்க அப்பா வாய்க்கு தான் விஷம் தான் பாவம் அந்த அப்பா வாய வச்சு நான் அவரும் சும்மா இருக்க மாட்டேங்கிறாரு ம் காப்பி நல்லா தான் இருக்குது காப்பி எனக்கு போதும் சாப்பிட்டேன் உங்கள் அப்பா பில்லு கொடுத்துட்டு வசல் கருமுக்கு போய் நேரில் பக்கத்தில் தான் இருக்குது பின்னாடி வந்து சேருங்க ஏண்டா உங்க அம்மா நட போயிட்டாங்க அப்பா நம்ம சாப்பிட்டே நான் பில்லு கொடுத்துட்டு வசனாங்க ஏண்டா அவனாவோ காசு கொடுக்க போற மாதிரி அவளோ பேசி பேசினா நான் என்ன காசு கொடுக்க சொல்லிருக்கலா உங்களுக்கு பனிஷ்மென்ட் 8 எவ்ளோ பில் வருதா குத்திட்டு வர்ச்சு இப்போதான் ஆரம்பிச்சிருக்குதே இன்னமே வீட்டுக்கு போய் சேரத்துக்குள்ள எவ்ளோ காசு அவருக்கு செலவு வைக்கறோம் நிமிஷம் சீக்கிரம் சாப்பிடுடா போலா உங்களுக்கு என்ன வேணுமா எனக்கு எதுவும் ம் சரி சீக்கிரம் சாப்பிடு டேய் கூட மிச்சம் வைக்காம எல்லastype சாப்பிடு ம் சாப்பிடுவேன் காபி வாங்கனால எங்கன குடிச்சிட்டு போயிருக்கா பார்த்தியா பாதி குச்சிட்டு மீதி பாதி அப்படியே வெஸ்ட் பெருக்கிறா தண்டை செலவு பண்றதுக்கு நேர் காமாவா.